குரங்கம்மையை எதிர்கொள்ள தமிழகம் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ள அமைச்சர் மா சுப்பிரமணியன், விமான நிலையங்களில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார்.
வெளிநாடுகளிலிருந்து சென்னைக்கும் திருச்சிக்கும் கோவைக்கும் மதுரைக்கும் பன்னாட்டு விமான நிலையங்களுக்கு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை எல்லாம் இந்த மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டத்தின் மூலம் கண்காணித்து அவர்களுக்கு ஏதாவது இந்த குரங்கம்மை பாதிப்புகளோடு வருகிறார்களா என்பதை கண்காணிக்கும் பணியினை தொடங்கியிருக்கிறோம். சென்னை, திருச்சி, மதுரை, கோவை ஆகிய நான்கு பன்னாட்டு விமான நிலையங்கள் இருக்கிற நகரங்களில் பத்து பத்து படுக்கைகளுடன் கூடிய ஒரு சிறப்பு வார்டு ஒன்றையும் திறந்து வைத்திருக்கிறோம். ஆக நாம் மிக தயாராகவே இந்த துறை அந்த பேரிடரையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது. இது பெரிய அளவில் இடராக வராமல் போய்விடும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது என்றாலும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இந்த துறை மிக சிறப்பாக எடுத்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.